Welcome to today education Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிஸ்ட்ரியில் சங்க காலம் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? unit 8லேயும் இதே தான் கவர் ஆகும். unit 8லேயும் அதாவது சங்க காலம் அப்படிங்கிற டாபிக்கை தான் நம்ம unit 8லேயும் பார்க்க போகிறோம். சரிங்களா? சங்க காலம் அப்படிங்கிறோட காலத்தை பார்த்தோம் அப்படின்னா கிமு 3ஆம் நூற்றாண்டு டு கிபி 3ஆம் நூற்றாண்டு வரை. சரிங்களா? அதாவது சேரர், சோழர், பாண்டியர் இவங்க மூன்று பேரோட ஆட்சி காலத்தை நம்ம சங்க காலம்னு சொல்கிறோம். இந்த சங்க காலம் இருந்ததுக்கான சான்று ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அசோகரோட 2ஆம் கல்வெட்டில் என்ன சொல்லுது அப்படின்னா சேரர் அதிகமான ஆட்சி குறிப்பிடுது. அசோகரோட 13ஆம் கல்வெட்டில் பாண்டியர் சோழர் பற்றி குறிப்பிடுது. சரிங்களா? அது போக சங்கம் அப்படிங்கிற சொல்லு மதுரை பாண்டிய அரசர்களின் குழு அப்படின்னு சங்கம்ங்கிறது. சரிங்களா? இந்த சங்க இலக்கியம் தான் சங்க காலத்தை பற்றி குறிப்பிடுது. இது என்ன சங்க இலக்கியம் என்னென்னலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தொல்காப்பியம், எட்டுத்தொகை பத்துப்பாட்டு, சிலப்பதிகார மணிமேகலை, பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி பதினெண்கீழ்க்கணக்கு. சரி, அந்த சங்க காலம் வந்து ஒரு இரும்பு காலம், பெருங்கற்கால பண்புகள் இருக்கும். சரிங்களா? அதுபோக வேள்விக்குடி சின்னமனூர் செப்பேடு நம்ம சங்க காலத்தை பற்றி டீட்டெயில் விவரிக்கும். சரிங்களா? அதுபோக வேந்தர், சேரர், சோழர், பாண்டியர் அவங்களோட 3 பேரோட ஆட்சி காலம் தான் நம்ம சங்க காலம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இப்போ நம்ம அந்த சேரர், சோழர், பாண்டியரில் சேரரை பற்றி சில டீட்டெயில் பார்க்கலாம். சரிங்களா? சேரர்கள் குறித்த செய்தி நம்ம பதிச்சு 10 அப்படிங்கிற நூல்ல இருந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? சேரர்கள் வாழ்ந்த இடமெல்லாம் எந்த சைடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கொச்சி, தெற்கு மலபார், கொங்கு மண்டலம், திருவிழா, அதாவது அந்த கேரளா சைடு ஃபுல்லாகவே சேரர்களோட ஆட்சி. சரிங்களா? சேர அரசன் செங்குட்டுவன். செங்குட்டுவன் வந்து சிலப்பதிகாரம், அதாவது சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாரு? இளங்கோவடிகள். சரிங்களா? அந்த இளங்கோவடிகளோட தம்பி தான் செங்குட்டுவன். சரிங்களா? இவர்தான் சேரரசன் செங்குட்டுவன். செங்குட்டுவன் வந்து வட இந்தியா மீது படையெடுப்பு வந்து நடத்தியிருப்பார். சரிங்களா? வட இந்தியா மீது படையெடுப்பு நடத்தியிருப்பார். சரிங்களா? சிலப்பதிகார காவிய பாத்திரமான கண்ணகிக்கு சிலை வச்சிருப்பாரு. சரிங்களா? கண்ணகிக்கு சிலை வச்சது யாரு? சேர அரசன் செங்குட்டுவன். அதுபோல் பத்தினி தெய்வ வழிபாடு அறிமுகம் செய்தவர் சேரரசன் செங்குட்டுவன். சரிங்களா? இந்த சேரர்களோட பட்டம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை அப்படின்னா சேரரசோட பட்டங்கள் இருக்கும். சரிங்களா? அதாவது இப்போ நம்ம என்ன பார்த்தோம், சேர அரசன் செங்குட்டுவன், குட்டுவன் அப்படிங்கிறது வருது பார்த்தீங்களா? இதுதான் சேரரசன் செங்குட்டுவன். சரிங்களா? பட்டம் வந்து ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை இந்த இடத்துல முடியுது அப்படின்னா இவங்கதான் சேரரசன். ஸோ இப்போ சேரரசரை பற்றி நம்ம சேரரசன் செங்குட்டுவனை பற்றி பார்த்துட்டோம். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது சேரன் இரும்பொறை.
சேரல் இரும்பொறை பற்றி டீட்டெயில் பார்க்கணும்னா தனது பெயரில், அதாவது சேரல் இரும்பொறை அப்படிங்கிற நேம்ல நாணயம் வெளியிட்டிருப்பாரு. அது போக சில சேர நாணயத்துல வில்லும் அம்பும், அதாவது அவங்களோட கொடி வில்லும் அம்பும் பொறிக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? சேர அரசர்ல சேர அரசு செங்குட்டுவனை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் சேரன் இரும்பொறை அப்படிங்கிறவரை பார்த்துட்டோம். இதோட முக்கியமான சேரரசர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உதயன் சேரலாதன், இமயவர்மன், பெருஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன், சேரன் இரும்பொறை. சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது சோழர் அப்படிங்கிற டாபிக். சரிங்களா? இந்த சோழ அரசு எங்கே வர பரவி இருந்துச்சுன்னு பார்த்தோம், காவிரி கழிமுக பகுதி, அதாவது சோழ நாட்டோட மைய பகுதி தான் காவிரி கழிமுக பகுதி அப்படின்னு சொல்லுவோம். சோழ அரசு வேங்கடமலை வரை பரவி இருக்கும். சரிங்களா? இவரோட சோழ அரசரோட பட்டப்பேர் அப்படின்னு சென்னி, செம்பியன், கிள்ளி வளவன் அப்படிங்கிறது முடியும். சரிங்களா? இது கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட், இது கண்டிப்பாக படிச்சு வச்சுக்கோங்க. சரி. அது போக சோழர்னா நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது ஹரிகால், அதாவது ஹரிகால் வளவன் அப்படிங்கிற சோழ அரசர் வந்து சோழ அரசர்ல மிகவும் புகழ்பெற்றவர் கரிகாலன் சொல்லலாம். தன்னை எதிர்த்த சேரர் பாண்டியர் 11 வேளிர்கள் கூட்டுப்படையை தஞ்சாவூர்ல வெண்ணி எனும் சிற்றூர்ல தோற்கடிச்சிருப்பார். அதாவது கரிகாலங்கிறவர் யாருன்னா தன்னை எதிர்த்த சேரர் பாண்டியர் 11 வேளிர்கள், 11 வேளிர்களையும் தோற்கடிச்சிருப்பாரு. சரி, இதே நம்ம அதுக்கடுத்து பாண்டியரசர் படிக்கும்போது 5 வேளிர்கள் அப்படின்னு வந்துச்சு. 11 வேளிர்கள் அப்படின்னா கரிகால சோழன். சரிங்களா? அதுவும் காவிரி ஆற்றின் குறுக்கே கல்லணையை கட்டியிருப்பாரு. இது மூலம் வேளாண்மையை அவர் கொஞ்சம் பெருசுப்படுத்தியிருப்பாரு. பட்டினப்பாலை வணிக நடவடிக்கை, பட்டினப்பாலையில நம்ம இதோட வணிக நடவடிக்கை பார்க்கணும். சரிங்களா? அது முக்கியமான சோழ அரசர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இளஞ்சேட் சென்னி, கரிகாலன், கோச்செங்கணன், கிள்ளி வளவன், பெருநற்கிள்ளி. சரி, இப்போ நம்ம சேரர் சோழர் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பாண்டியர் அப்படிங்கிற டாபிக். பாண்டியர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர் அப்படின்னாலும் நம்ம பாண்டியர் தான் ஞாபகம். சரிங்களா? அதுபோல் தென் தமிழகத்தை ஆட்சி செய்ததெல்லாமே, தென் தமிழகத்தை சைடில் ஆட்சி செய்ததெல்லாம் பாண்டியர்கள். சரிங்களா? இப்போ பாண்டியரோட பட்டப்பேர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மாறன், வழுதி, செழியன், தென்னர். சரிங்களா? இதில் பாண்டியர் முதல் முதல்ல வந்து இம்பார்ட்டண்டான நெடுஞ்செழியன். சரிங்களா? அதாவது சேரர் சோழர் 5 வேளியர் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அவங்க வந்து என்ன வந்துச்சு, சேரர் பாண்டியர் 11 வேளியர் அப்படின்னு வந்தோம்னா கரிகால சோழன். அதே சேரர் சோழர் 5 வேளியர் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னு நெடுஞ்செழியன் கூட்டுப்படையை தலைஞான இடத்துல தோற்கடிச்சிருப்பார். சரிங்களா? கோட்டையின் தலைவன். பாண்டியர் நாணயம் ஒரு புறத்துல யானையின் உருவத்தையும் மற்றொரு புறத்துல மீன் உருவத்தையும் கொண்டிருக்கும். சரிங்களா?
நெடுஞ்செழியன். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது முதுகுடுமி பெருவழுதி. இவர் வந்து பல வேத வேள்விகளை நடத்தி கொண்டாடி இருப்பார் பார்த்தீங்களா. அந்த இதை அதை நடத்தின விதமாக கொண்டு வந்து ஒரு சில உண்மையை வந்து வெளியிட்டிருப்பார். சரிங்களா? இது மட்டும்தான் அவரோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். முக்கியத்துவம் வாய்ந்த பாண்டிய அரசர்கள் யாரெல்லாம் பார்த்தோம்னா நெடியோன், நன்மாறன், முதுகுடுமி பெருவழுதி, நெடுஞ்செழியன். சரிங்களா? அது போக நம்ம இப்போ சங்ககாலத்தோட டாபிக் சேரர் சோழர் பாண்டியர் அப்படிங்கிறது நம்ம unit 8 முடிச்சாச்சு. சரிங்களா? இதில் உங்களுக்கு தெரிஞ்சது என்ன அப்படிங்கிறதுனால நான் இதை பற்றி டீட்டெயில் போடல. சரிங்களா? இதை பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் பதிவிடுங்க, கண்டிப்பாக போடணும். சரிங்களா? அதாவது சங்க காலத்தோட வணிகம் எப்படி இருந்துச்சு, ஏற்றுமதி அண்ட் இறக்குமதி, அதாவது மிளகு அது எல்லாமே நம்மளுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க, இறக்குமதி நம்மளுக்கு குதிரைகள் எல்லாமே இறக்குமதி பண்ணாங்க. சரிங்களா? நாளங்காடி அல்லங்காடி, நாளங்காடி அல்லங்காடி அப்படின்னா இரவும் பகலும், அதாவது நாளங்காடி இரவும் அல்லங்காடி பகலும் மதுரையில் வந்து வணிகம் நடைபெற்று. சரிங்களா? இதை பற்றி டீட்டெயில். பண்டமாற்று முறை, பண்டமாற்று முறை எப்படி இருந்துச்சு, முதல் பேரங்காடி முசிறி, முதல் பேரங்காடிங்கிறது முசிறி தான். சரிங்களா? இயற்கை வரலாறு, இயற்கை வரலாறு பிளினி அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? இந்த சங்க காலத்தை தொடர்ந்து களப்பிரர்களோட ஆட்சி நடைபெறும். சரிங்களா? களப்பிரர்களோட ஆட்சி 8 வருஷத்துக்கு ஆட்சி நடைபெறும். சரிங்களா? இது நம்ம சங்ககாலத்தோட ஆட்சி இரண்டாம் காலம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இதில் இந்த களப்பிரர்களோட ஆட்சியில தான் வட்டெழுத்து முறை அப்படிங்கிறது உருவாயிருக்கு. சரிங்களா? இவ்வளோதான். Okay, thank you.